வணக்கம். பாலில் குளித்தால் நூலாகும் தோஷம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. என்னென்னா, இப்போ இறைவனுக்கு நம்ம பால் அபிஷேகம் பண்ணுறோம், பன்னீர் அபிஷேகம் பண்ணுறோம். இறைவனுடைய அந்த விக்கிரகங்கள் மனம் குளிர்ந்து நம்ம போய் கேட்கும்போது நமக்கு நிறைய வரங்களை கொடுக்குறாங்க. கோயிலுக்கு போகும்போது மனசு சந்தோஷமாக இருக்குது. வெறும் வெறும் தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுறதில்ல, எல்லா அபிஷேகம் பண்ணுறாங்க இறைவனுக்கு. சிவனுக்கு பண்ணுறாங்க, முருகனுக்கு பண்ணுறாங்க, பெருமாளுக்கு பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்பொழுது தான் அந்த கோயிலுக்கு போகும்போது நமக்கு நல்ல அந்த வைப்ரேஷன் கிடைக்குது. அதிலிருந்து வரக்கூடிய சக்தி நம்மளுடைய கோரிக்கைகள் என்ன வைக்கிறீங்களோ அது நிறைவேற்றப்படுது. அப்போ அந்த சக்தி உருவாவதற்கு அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் அற்புதமாக செய்கிறாங்க. வாசனை திரவியங்களை கொண்டு புனுகால செய்வாங்க, சந்தனத்தால் பண்ணுவாங்க, பன்னீரால் பண்ணுவாங்க, இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போது இந்த கான்செப்ட்லேருந்து ஒரு விஷயம் நான் எடுத்திருக்கேன். ஒன்றுமில்லை, ஒரு வெள்ளிக்கிழமை பால் ஒரு லிட்ரு பசும்பால் வாங்கணும், பாக்கெட் பால் இல்லை, பசும்பால் வாங்கி அதில் பன்னீர் கலந்து அதில் நீங்கள் குளிக்கணும். குளிக்கணும்னா சாதாரண தண்ணியில் குளிச்சுட்டு கடைசியில் இதை உடம்புல ஊற்றிட்டு திரும்ப தண்ணீர் ஊற்றி நல்லா தலையை தோட்டிடுங்க. தோட்டிட்டு அன்னைக்கு என்ன பண்ணுங்க, தாமரை இலை கொண்டு போய் மகாலட்சுமிக்கு வச்சு வணங்கிட்டு தாமரை தண்டு எடுத்திங்கன்னா அதில் குங்குமத்தை கரைச்சிங்கன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதை நெற்றியில் இட்டுங்க. இதை செய்துக்கிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாவில் இருக்கக்கூடிய தோஷங்கள், நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் எனக்கு தடங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, கண் திருஷ்டி இருக்குது, தூக்கம் இல்லை, பல பிரச்சனைகள் இருக்குது எனக்கு, நான் போகிறதுக்கு முன்னால் எனக்கு வந்து எதிர்ப்பால எதிர் சக்தி முன்னால் போய் நிற்கிது, போகிற காரியம் நடக்க மாட்டேங்குது, தொழிலில் நஷ்டம் வருது, வேலை கிடைக்குது ஆனால் நிரந்தரமாக இல்லை, இப்படி திருமணத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஆனால் நல்ல வரன் கிடைக்கல, இப்படி தடங்கல்கள் அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களையும் எடுக்கக்கூடியது இந்த பால் பன்னீர் அபிஷேகம். அதனால் பால் பன்னீர் அபிஷேகத்தை ஒரு நாள் நம்ம ஆத்மாவுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த உடல் பரிசுத்தமாயிடும். இறைவனுடைய கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சிடும். நம்ம உடம்புலேயே மகாலட்சுமி குடியேறிட்டான்னா நமக்கு ஏதுங்க தடை பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இருக்காது. தாராளமாக ஒரு நாள் மனசார, அதுவும் சோ த மேலே ஊற்றிக்கும் போது சில காயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம், தவறு இல்லை. ம மகாலட்சுமியோட காயத்ரம் இல்லைன்னா நாராயண மந்திரம், ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத், இதையாவது சொல்லிங்க. சொல்லிக்கிட்டு அற்புதமாக அந்த அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் சோப்பு போடக்கூடாது. குளிச்சுட்டு தலையை தோட்டிட்டு நேராக கோயிலில் போய் தாமரை பூ வாங்கி வைங்க. அந்த தாமரை தண்டு எடுத்து குங்குமம் வச்சுங்க, இல்லை விபூதியில் கூட கலந்து பேஸ்ட் மாதிரி வச்சுங்க.
வச்சுக்கிட்டு அடிப்பிரதட்சணம் மூன்று தடவை செய்யுங்க. இதை செய்து பாருங்கள். ஒரு மூணு வாரத்துக்கு செய்யுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாவில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயமும் நடக்க ஆரம்பிச்சிடும். தடங்கள் இருக்காது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல விஷயமா நடக்கும். நீங்கள் போகிறதுக்கு முன்னால் கதவு திறந்திருக்கும். தொழில் நல்லா விளங்க ஆரம்பிச்சிடும். வேலை நல்ல வேலை கிடைச்சி அதில் நிரந்தரமாயிடுவீங்க. திருமணத்துக்கு பார்க்கும்போது நல்ல வரன் கிடைச்சிடும். மனசு நிம்மதியாக இருக்கும். உடல் ஆத்மா ரெண்டும் சந்தோஷமாக இருக்கும். செலவே இல்லை, சிம்பிளான விஷயம். செய்து பாருங்களேன், நல்லது நடக்கும். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.